இன்று நவம்பர் பத்தாம் தேதி திங்கட்கிழமை. வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இலங்கையில் மிலேச்சத்தனமான குற்றங்களை புரிந்த பாதாள உலக தாதாக்களுக்கு எதிராக தினமும் கிரிக்கெட் ஸ்கோர் எகிறுவது போல சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு வரும் நிலையில் இதுவரை இலங்கை சரித்திரம் காணாத ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகளில் வாழும் இலங்கை அரசின் அதி முக்கிய தேடப்படும் போதை மாஃபியா குற்றவாளிகள் வரிசையில் முதல் வரிசையில் இருக்கக்கூடிய ஏழு பிரதான நபர்கள் சரணடைய விருப்பம் தெரிவித்திருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். அந்த குற்றவாளிகள் யார், அவர்களுடைய ஊர் பெயர் என்ன, அவர்களாய் அவர்களுக்கு முடிசூட்டி கொண்டிருக்கக்கூடிய செல்ல பெயர்கள் என்ன என்ற விவரங்கள் எதையும் அமைச்சர் வெளிப்படுத்தவில்லை. எது எப்படியோ இது ஒரு முக்கிய அதிமுக்கிய நிகழ்வு. இலங்கையினுடைய குற்றவியல் வரலாற்றில் வெளிநாடு வாழ் குற்றவாளிகள் எப்படி போனாலும் சரி, உள்ளூர் தாதாக்கள் கூட சரணடைய விருப்பம் தெரிவித்ததே இல்லை. இவர்களுக்கு உண்மையில் என்ன நடந்தது என்று அடுக்கி கொண்டு ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு வரியில் பதில் சொன்னால், எந்த கேடிக்கும் எந்த கிரிமினலுக்கும் அரச அனுசரணை இல்லை, அவ்வளவுதான். டாட். உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் தொன் கணக்கான போதைப் பொருட்கள் கடல் வழியாக கடத்த முயன்ற போது கடற்படை புலனாய்வு பிரிவினரால் அதிரடியாக அமுக்கப்பட்டன. எந்த அளவுக்கு கடற்படையினரின் சூரத்தனம் பறந்து விரிந்திருக்கிறது என்றால், அவர்களின் ரோந்து நடவடிக்கைகளுக்கு பயந்து ஒரு மீன்பிடி படகு ஒன்று மாலைதீவு பக்கம் ஒதுங்க போய் சிக்கி சின்னாபின்னமாகி இருப்பதுதான். ஐசும் ஹெரோயினுமாய் மொத்தம் முன்னூறு கிலோ பெறுமதியான போதைப் பொருட்களுடன் ஆறு இலங்கையர்கள் கைதாகி இருக்கிறார்கள். இவர்களை மீட்டுக் கொண்டு வர ராஜதந்திர படிமுறைகளை பின்பற்றிக் கொண்டிருக்கிறது அரசு. பாகிஸ்தானிலிருந்து ஒருவர் அனுப்பிய போதைப் பொருள் இது என்று நம்பப்படுகிறது. சிந்தித்து பாருங்கள், பிடிபடக்கூடிய ஒரு கிலோ ஐசின் பெறுமதி, பிடிபடக்கூடிய ஒரு கிலோ ஹெரோயினுடைய பெறுமதி இரண்டு கோடி ரூபாய் அளவில் தேரும் என்கின்றன ஊடகங்கள். இங்கே ஒரு கிலோவா இரண்டு கிலோவா பிடிபடுகிறது? எழுநூறு கிலோ எண்ணூறு கிலோ என்று சங்கர் பட சினிமா போல பெரும் செலவு பிடித்த முதலீடுகள். இந்த பத்து மாதங்களில் பிடிபட்ட போதைப் பொருட்களினுடைய அளவை பார்த்தாலே புரியும், பல ஆயிரம் கோடிகள் தேரும். என்ன சிக்கல் என்றால், இவை ஒழிக்கப்பட வேண்டிய போதைகள். போதை மாஃபியாவுக்கோ அவை பல பில்லியன் முதலீடுகள். இவர்கள் எல்லாம் பிடிபட்டு போதை வரைந்த பாதைக்கு இவர்கள் கொட்டிய இந்த சொத்துக்கள் எல்லாம் அரசு உடைமையாக்கப்பட்டிருந்தால் என்னவாகி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். இன்றைய பட்ஜெட் மேலும் மக்கள் மயப்படுத்தப்பட்டிருக்கும். எளிய மக்களினுடைய உழைப்புக்கு அர்த்தம் சேர்க்க ஏதாவது மானியம் வழங்கி இருக்கலாம், அல்லது கல்விக்கு ஒதுக்கி இருக்கலாம், சுகாதார சேவைகளை மேம்படுத்தி உபயோகித்திருக்கலாம்.
ஆக போதை மூலம் சட்டவிரோதமாக உழைத்து போதையாலேயே செல்வங்களை பெருக்கி போதையிலேயே முதலீடு செய்து இத்தனை நாளாய் சொகுசாய் இருந்தவர்களுக்கு இப்போது கால் நடுக்கம் ஆரம்பித்திருக்கிறது. இனிமேலும் இலங்கை தேசம் அவர்களுடைய போதை ராசதானியாய் செழிப்புற்றிருக்காது என்று நினைக்க தொடங்கி இருக்கிறார்கள். உள்நாட்டில் இருந்து கொண்டு போதை வர்த்தகம் செய்பவன் இலங்கையின் சட்டங்கள் கிடுக்குப்பிடி கைதுகளுக்கு பயப்படுவது நியாயம் என்று சொல்ல முடியும். ஆனால் வெளிநாட்டில் இருந்து கொண்டு குற்றம் புரிந்தவர்களே அலறி துடிக்கிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? உண்மையில் வெளிநாடுகளில் வாழும் இந்த போதை மாஃபியாக்கள் இலங்கையை தான் தின்று சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் தாம் வாழும் நாடுகளில் மதிப்புக்குரிய கௌரவ பிரஜைகள். விதவிதமான புனை பெயரிலோ சொந்த பெயரிலோ எப்படியோ விசா பெற்றுக்கொண்டு தாம் வாழும் நாட்டின் சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்த மாண்புமிகு மாணாக்கர்கள் போல இருப்பார்கள். ஆகவே அந்த நாடுகளினுடைய குற்ற பட்டோலைகளில் இவர்களுடைய பெயர்கள் எதுவும் இருக்காது. எனவே சிக்கல் இல்லாத சிங்காரமான வாழ்க்கையை அவர்களுக்கு அனுர அரசு பதவிக்கு வர முன்னர் அமைந்திருந்தது. இதற்கு முன்னைய அரசுகளின் கீழும் இப்படியான குற்ற நிழல் படிந்த ஆசாமிகள் கைதாகி அழைத்து வரப்படவில்லையா என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது உண்மைதான், அழைத்து வரப்பட்டார்கள். துபாயிலிருந்து பெரும் ஆரவாரமாக அழைத்து வரப்பட்ட மாகந்துரே மதுஷுக்கு என்ன நடந்தது என்று நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். அதே போல மதுஷோடு அழைத்து வரப்பட்ட கஞ்சிப்பான இம்ரான் திரும்பவும் நாட்டை விட்டு தப்பியோடிய சங்கதியும் நமக்கு தெரியும். இப்போது நடந்து கொண்டிருப்பது வேறு பரிமாண கதை. வெளிநாடுகளில் இந்த பாதாள கோட்ஃபாதர்கள் என்னதான் பம்மிக்கொண்டு தலை குனிந்தபடி வாழ்ந்தாலும் அவர்களுக்கு அங்கே பிழைக்க முடியவில்லை. இலங்கை அரசு அந்தந்த நாடுகளுக்கு தொடர்ச்சியாக கடும் அழுத்தங்களை பிரயோகித்து வருகிறது. இவர்கள் இப்படி சரணடைய முன்வந்ததன் பின்புலத்தில் பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அதில் தலையாய விடயம் என்னவென்றால், இந்தோனேஷியாவிலும் இந்தியாவிலும் துபாயிலும் நேபாளத்திலும் தாய்லாந்திலும் கைதாகி கடந்த காலங்களில் பெரும் எண்ணிக்கையிலானோர் அழைத்து வரப்பட்டார்கள். தானாய் சரணடைவதை விட இப்படி ஆரவாரமாய் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்படும் போது விசாரணைகள் ஏற்படுத்தும் தலைவலியை விட பேசாமல் சரணடைந்து அரசு சாட்சியாக மாறி பாலர் பாடசாலை பையன் போல எல்லாவற்றையும் ஒப்புவித்து விட்டால் எப்போதாவது வெளியே வந்து நிம்மதியாக வாழலாம் என்று இவர்கள் ஒருவேளை நினைக்கக்கூடும். மேலும் இலங்கையின் புலனாய்வு துறையும் வலுவடைந்திருப்பதால் இனியும் குல்லா ஒன்றை போட்டுக்கொண்டு ஒளிந்திருக்க போய் புரியாத மொழி பேசும் நாட்டில் போலீஸ் துறையிடம் சிக்கி நாடு கடத்தும் உத்தரவுக்கெல்லாம் காத்து நிற்பது மற்றொரு சீரழிவு என்று அவர்கள் நினைக்கக்கூடும். அடுத்த முக்கியமான விடயம், இவர்கள் இத்தனை நாட்களாய் சட்டத்துக்கு மேலே இருந்தார்கள். அவர்கள் நினைத்த ஒரு வாழ்க்கை அமைந்திருந்தது. இத்தனை கிலோ போதைப் பொருட்களை இலங்கைக்கு கடத்தலாம், யாரை வேண்டுமென்றாலும் பட்டப்பகலில் கொல்லலாம் என்று அவர்கள் தங்கள் இஷ்டத்துக்கு வாழ்ந்தார்கள்.
அரசு திணைக்களங்களில் அவர்களுக்கென்றே பிரியமிக அதிகாரிகள் இருந்தார்கள். அவர்கள் இவர்களுக்கு பாஸ்போர்ட் செய்து கொடுத்தார்கள், மோட்டார் வாகன சாரதி அனுமதி பத்திரம் செய்து கொடுத்தார்கள், துப்பாக்கிகளையும் தோட்டாக்களையும் வழங்கினார்கள். ஆக மொத்தத்தில் ஒரு நிழல் அரசை அவர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த ஒரு வருடத்தில் இதெல்லாம் ஆட்டம் கண்டன. பாதாள அரசு கலங்கி போனது. ஜனாதிபதியே அரசு திணைக்களங்கள் பாதாள கும்பலுடன் அடித்த கும்மாளங்களை வரிசைப்படுத்தி தோலுரித்து காட்டினார். இதுவரை காலமும் எங்கோ புற்றுக்குள் ஓடி ஒளிந்திருந்த சட்டமும் ஒழுங்கும் மீண்டு வந்தன. எல்லோருக்கும் ஒரே சட்டம் என்ற வாசகம் ஒன்றே கடவு சொல் போல ஆனது. ஊழல் குறைந்தது, ஒப்பாரி அதிகரித்தது, லஞ்சம் குறைந்தது, பதவி பறிபோகும் என்ற பயம் வந்து மடியில் உட்கார்ந்தது. அரசு திணைக்களங்கள் கொஞ்சம் உருப்பெற்றன. இதெல்லாம் பாதாள தாதாக்களுக்கு பெரும் நஷ்டமானது. ஏற்கனவே போதையில் விட்ட காசு எல்லாம் கோடி கோடியாய் இழந்து கொண்டிருந்த போது அவர்களுக்கு அத்தனை நாளாய் செல்யூட் அடித்த ஒரு சில அரசு அதிகாரிகளும் கண்டுகொள்ளாமல் போனார்கள். ஆகவே வர்த்தகத்தை தொடர்ந்து செய்வது என்பது முடியாத ஒன்றாகி போனது. பணமும் குறைய தொடங்க அரச அனுசரணையும் இல்லாமல் போக இதுவரை காலமும் கூழை கும்பிடு போட்ட கோஷ்டிகளும் தலைமறைவாக குற்றங்கள் குறைய தொடங்கின. உங்களுக்கு தெரியும், இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல் பத்ர பத்மேவின் பல பர்ச்சேஸ் காணிகளும் சொத்துகளும் அரசுடைமையாக்கப்பட்டன. பத்மேவின் தோஸ்த் பெக்கோ சமனுக்கு சொந்தமான பஸ் வண்டிகள் நடு வீதியில் கைப்பற்றப்பட்டன. பெக்கோ சமனின் மனைவி மற்றும் உறவினர்களின் கோடிக்கணக்கான பணம் வைப்பிலிடப்பட்டிருந்த வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டன. இதே போல சரணடைவதாக சொல்லியிருக்கக்கூடிய ஆசாமிகளுக்கும் குற்ற பின்னணியில் சம்பாதித்த கோடிக்கணக்கான சொத்துகள் நிச்சயம் இருக்கும். இதெல்லாம் ஒரு இளம் தலைமுறையின் வாழ்க்கையை நரகலாக்கிய போதை பணத்தால் ஈட்டப்பட்டவை. என்னதான் இவர்கள் திருந்தி வாழ நினைத்ததாக சொன்னாலும் இதுவே வேறு ஒரு அரசாங்கம் அமைந்திருந்தால் இவர்கள் ஜென்மத்திலும் சரணாகதி அடைய நாடியிருக்க மாட்டார்கள். பல தசாப்தங்களாய் இலங்கை அரசுகளுக்கு வித்தை காட்டியபடி தம்மை மீறி எதுவும் செய்ய முடியாதபடி வளையம் அமைத்துக் கொண்டு வெளிநாடுகளில் இருந்தவாறு கொட்டம் அடித்த நிழல் உலக மற்றும் போதை மாஃபியாக்களினுடைய வாழ்க்கை ஒரு முக்கிய கட்டத்துக்கு வந்து நிற்கிறது. இதுவரை காலமும் நாம் தான் சண்டியர்கள் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஜனாதிபதி தான் எல்லோரையும் விட பெரிய சண்டியர் என்ற உண்மை உரைத்திருக்கிறது. இதனால் தான் வேறு வழியின்றி சரணாகதி என்று வீழ்ந்திருக்கிறார்கள். இந்த சரணாகதி படலம் ஒரு ஆரம்பம் தான், இன்னும் தொடரப்போகிறது. ஏனென்றால் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி மங்கள தெஹிதனிய சொல்வது போல இந்த நாட்டுக்கு இந்த கொடிய போதையை ஒழிப்பதற்கு இது போல இன்னும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. இது மிகவும் ஆழமான வார்த்தைகள், சிந்திக்க வேண்டிய வார்த்தை. அதுபோல அரசு இப்போது விடுப்பது விலகி செல்லுங்கள் என்கிற ஒரு கோரிக்கை அல்ல, விலகி செல் என்கிற ஒரு கட்டளை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.